Hi friends, welcome to Harthik channel. இன்றைக்கி நம்ம வந்து மாங்காய் ஊறுகாய் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப சிம்பிளானது மாங்காய் ஊறுகாய் தான். ஓகே, இப்போ நான் வந்து ஒரு மூணு மாங்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். தேவையான ஆயில், வெறும் தனி மிளகாத்தூள் இருந்தாலே போதும், வேறு எதுவுமே ஆட் பண்ண வேணாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், உப்பு, கடுகு, கருவேப்பிலை. எப்படி பண்ணலான்னு பார்த்தலாமா? பேன் வந்து சூடாகுது, நல்லா சூடாயிடுச்சு. ஆயில் விட்டுக்கலாம். நல்லா ஆயில் வந்து நிறைய விட்டுக்கோங்க. சரிங்களா? லைட்டாக தண்ணி இருந்தாலும் சவுண்டு போகும். கடுகு கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்து மாங்காய் மாங்காய் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கொஞ்சம் நல்லா எண்ணெயிலே வதங்கின பிறகு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக இந்த தேவையான உப்பு, மிளகாத்தூள் வந்து லாஸ்ட்டாக போட்டாலே போதும். நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆனுமே சேஞ்ச் ஆகட்டும். கலர் சேஞ்ச் ஆனுமே நம்ம மிளகாத்தூள் போட்டுடலாம். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கா? ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு பார்த்தீங்களா, எல்லாம் நல்லா வெந்துருச்சு. எவ்வளோ போட்டோம் கம்மியாயிருச்சு பார்த்தீங்களா? நல்லா கொஞ்சம் வேகட்டும். லைட்டாக வேணால் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். லைட்டாக ஊற்றினா போதும். இதில் நல்லா மாங்காய் வணங்கிருச்சு எண்ணெயில். இதே எண்ணெய் திரிஞ்சு வரும். ரெடி ஆகும். கொஞ்சம் கொதிக்கட்டும். டேஸ்டியான ஊறுகாய் ரெடி. நான் எல்லா சாப்பாட்டுக்கு சாம்பார் சாதம், இது வெறும் சாப்பாட்டில் கூட போட்டு சாப்பிட்லாம். தயிர் சாதம் எல்லாத்துலேயும் சாப்பிட்லாம். வெறும் சாப்பாட்லேயும் வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.